வலுவூட்டல். அல் குர்ஆனுடைய போதனை என்பது கட்டாயம் ஒரு முஸ்லிம் கடைபிடிச்சு தான் ஆகணும். அதுக்கு மாறுதல் ஒருத்தன் வாழ்றான்னு வச்சுக்கொண்டால் அல் குர்ஆனுக்கு தேவையில்லை. வாயில சொல்லாவிட்டாலும் வியாபாரம் பதுக்கல் வியாபாரம் இருக்குது. வாயில சொல்லாவிட்டாலும் அடுத்த பேசுற நேரத்தில் வந்து ரெண்டு முகத்தோட பேசுறது, வாயில சொல்லாவிட்டால் செஞ்சு காட்டுறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான், போதனைக்கு எவ்வளவு மகத்துவம் இருக்குதோ, குர்ஆனை பின்பண்ண எந்த ம- ம- மகத்துவம் இருக்குதோ, அதே போல அல் குர்ஆனை புறக்கணிச்சு வாழ்றான் என்று சொன்னால் ஒமன் அரதான் திக்ரி ஃபைன்ன லஹு மஈஷத வங்கா. ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான், யார் ஒருவன் என்னுடைய திக்ரை புறக்கணித்த உலகத்தை வாழ்றான் என்று சொன்னால் அவனுக்கு ரெண்டு விதமான சோதனையை கொடுப்போம். ஒன்று, இந்த உலகத்தை நெருக்கடி. எந்த பிசினஸ் செஞ்சாலும் லொஸ் தான் வரும், எந்த விடயத்தை செஞ்சாலும் கஷ்டம் தான் வரும். திருமண வாழ்க்கை கஷ்டம், பிள்ளை வளர்க்கை சேலஞ்ச், அனைத்தையும் அவன் குர்ஆனை புறக்கணிச்சு வாழ்றான் என்று சொன்னால் அதை முதல் கட்டமான ஒரு சோதனையா நாங்கள் கொடுப்போம். அது மாத்திரம் கிடையாது, வனஹ்ஷூஹு, மறுமை நாள் நாங்கள் எழுப்பாட்டுவோம், கண் கூடுதலாக நான் எழுப்பாட்டுவோம். அவன் கேட்பான், கால ரப்பி யா அல்லாஹ், நான் உலகத்தில் நல்ல தெளிவா பார்த்தேனே, ஏன் என்னை கண் கூட எழுப்பாட்டினாய்? ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், அப்படித்தான் நாங்கள் எழுப்பாட்டுவோம். ஏன் தெரியுமா? உன்னை நோக்கி அல் குர்ஆனிய வசனங்கள் வந்துச்சு, பள்ளியில் ஒரு ப்ரோக்ராம் ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு, பயா நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு, உனக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு, நீ போனால் மார்க்க போதனை கிடைக்கும், அல் குர்ஆனை வழிகாட்டணும் கிடைக்கும். ஆனால் ஒரு சொற்ப நோக்கத்துக்காக வேண்டி நீ அந்த போதனையை மறுத்து போய் அந்த போதனை வாழ்க்கையில் அமுல்படுத்த நீ வாழ்ந்தையே, அதனால் உனக்கு மறுமை என்பது உனக்கு கண்கூடா தான் இருக்கும். உலகத்தை எவ்வளவு பார்த்தாலும் பார்க்கக்கூடிய விஷயம் நீ பார்க்கவில்லை, உனக்கு என்ன கிடைக்கும்? மறுமையில கண்கூடு கிடைக்கும் என்ற விடயத்தை ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். சகோதரர்களே, அதிகமான பேரை பார்க்கிறோம், அதிகமாக நெருக்கடி, அதே மாதிரி ஸ்ட்ரெஸ். மாணவர்களை பார்த்தாலும் சில நேரங்கள் படிப்பு என்பது பெரிய சுமையா மாறுது. அதே போல சில பேர் என்ன செய்யறாங்க, வெளியே சொன்னா வெக்கம் என்ற அடிப்படை யாருக்கும் தெரியாம கவுன்சிலர்களை தேடுறாங்க. எனக்கு இதான் அதிகமா சோதனை ஆகிக்குது, அதிகமா டென்ஷன் ஆகி நல்லா தூக்கம் இல்லை, ரெண்டாவது அந்த நைட்டுக்கு தூங்குறேன், திரும்ப முடிச்சா சந்தோஷம் இல்லை, பிசினஸ் செஞ்சா திருப்தி இல்லை, ஆனா பஜார்ல ரெண்டு கடை இருக்குது, பெரிய சொத்துக்கு உடைமையாளன், ஆனால் திருப்தி திருப்தி என்ற விடயம் எனக்கு இல்லையே என்று சொல்லி கவுன்சிலர்களை சந்திக்கக்கூடிய எத்தனையோ முஸ்லிம்கள் சகோதர சகோதரி இருக்கிறாங்க. சகோதரர்களே, அன்பானவர்களே, கையில ரப்புல் ஆலமீன் சொல்யூஷனை தாரான்.
நான் எவ்வளோ கவுன்சிலிங்கை தேடி நான் சகோதரர்களே, அவங்க சொல்லுவான் சொல்யூஷன், ஆனா ஒரு மாசத்துக்கு நிற்கும், ரெண்டு மாசத்துக்கு நிற்கும், அல்லது ஒரு வருஷத்துக்கு இருக்கும். வாழ்க்கை முழுவதும் அது இருக்குமா என்றால் உத்தரவாதம் கிடையாது. ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், உங்களுக்கு மன அமைதி தேவையா? உங்களுக்கு மனதுக்கு ரிலாக்ஸ் தேவையா? நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அல்லாஹ்வுடைய திக்ரை அதிகம் ஞாபகம் மூட்டிக் கொள்றது. அதுல தான் உங்களுக்கான மன அமைதிக்கான விடயத்தை ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். உங்களுக்கு பொறாம வருதா? அடுத்த உழைக்க உங்களுக்கு பொறாம வருதா? அதே போல அடுத்த படிக்கிறான்னு பொறாம வருதா? அவ ஒரு கடையை வந்து கட்டிட்டா, எனக்கு ஒரு கடையும் நான் கட்டல, நான் பத்து வருஷமா செஞ்சு ஒரு சொந்த கடை இல்லை, நேத்து தான் ஒரு இன்வெஸ்ட் பண்ணினான், இப்ப ஒரு கடைக்கு சொந்தக்காரன், பார்த்து கொண்டு இருக்க முடியாது என்ற டென்ஷன் உங்களுக்கு வருதா? இதுக்கெல்லாம் எந்த கவுன்சிலிங்கும் உங்களுக்கான ஒரு சொல்யூஷனை தராது. பெஸ்ட் கவுன்சிலிங் அல் குர்ஆன். சில நோய்கள் ஈக்கி சகோதரர்களே, நான் என்ன செய்யலாம்? ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். காய்ச்சல் வருதா? உரிய டாக்டரை சந்திச்சு அங்கே டேப்லெட் எடுக்கலாம். அதே போல மேலுக்கு வருத்தம் வருதா? ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். பார்மசி மெடிசின் நீக்கும், அல்லாஹ் நாடினா குணமாகும். சில நோய்கள் இருக்குது, எந்த டாக்டரும் டிஸ்கிரிப்ஷன் தர இயலாது, எந்த டாக்டரும் உத்தரவாதப்படுத்த முடியாது. என்ன நோய்? இந்த பொறாமை என்ற நோய், குரோதம் என்ற நோய், பெருமை என்ற நோய். இந்த நோய்க்கு எங்கேயும் டேப்லெட் கிடையாது சகோதரர்களே. எங்க போனா டேப்லெட் எடுக்க முடியாது. ஆனால் ஒரு இடத்துல டேப்லெட் இருக்குது. ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், ஒன்னஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉன் வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன். இந்த குர்ஆன் இருக்குதே, ஆன்மீகத்துக்கு மாத்திரம் இலக்கா இறக்கப்பட்ட ஒரு குர்ஆன் கிடையாது. அல் குர்ஆன் என்பது உள்ள சம்பந்தப்பட்ட கல்பு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு அரிய மருந்து அல் குர்ஆன். உங்களுக்கு பொறு பொறாம வருதா? குர்ஆனை படிங்க, குர்ஆனை வாசிங்க, குர்ஆனை தெளிவு பெற்றுக் கொள்ளுங்க. பெருமை வருதா? நான் படிச்சு நைனே எடுத்துட்டேன், அடுத்து அஞ்சு எடுத்தாலும் அவனை பார்த்து ஒரு இழிவா பேசுறது, நான் நல்லா படிச்சு கெட்டிக்காரன் என்ற ஒரு கர்வம் ஏற்படுறது, இந்த நோய்கள் வருதா? பிள்ளைக்கு சொல்லிக் கொடு, குர்ஆனை நீ படி. இந்த குர்ஆன் என்பது மிகப்பெரிய சொல்யூஷன் சகோதரர்களே. ஒரு இமாம் யஹ்யா இப்னு முஈன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இமாம், ஹதீஸ் துறையிலே மிகவும் பேசப்படக்கூடிய ஒரு இமாம். அந்த இமாம் என்ன செய்யறாரு தெரியுமா? தன் நண்பரை பார்த்து சொல்றாரு, நண்பரே, என்னோட வீட்டை நீங்க பாருங்க, அந்த வீடு எப்படி தெரியுமா இருக்கணும்? பக்கத்து வீட்டுக்காரன் பொறாமக்காரனா இருக்கக்கூடாது.
பக்கத்து வீட்டுக்காரன் பெருமை அடிக்கிறவனா இருக்கக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரன் குரோதம் பேசக்கூடியவனா இருக்கக்கூடாது. உள்ளம் சம்பந்தப்பட்ட நோய் அவன்கிட்ட இருக்கக்கூடாது. நல்ல ஒரு அமைப்பில் ஒரு ஆளுடைய பக்கத்து ஒரு நேபர், எனக்கு வீட்டு ஒரு நேபர் அழைக்கணும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல எனக்கு ஒரு வீட்டை பாருங்க, ஒரு காணியை பாருங்க என்ற அமைப்புல யஹ்யா இப்னு முஈன் என்ற இமாம் நண்பரை பார்த்து சொல்றாரு. அந்த நண்பர் என்ன செய்யறாரு தெரியுமா? அந்த இமாமை பிடிச்சிட்டு அவரு கேட்ட குவாலிஃபிகேஷன், கேட்ட தகுதிக்கு ஏத்த மாதிரி ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அந்த இடத்தையும் காட்டுறாரு. இந்த இடம் தான் நீங்க கேட்ட இடம். என்ன இடம் இருக்கும் சகோதரர்களே? நீங்க கேட்ட எங்கேயும் இல்லை, ஒரு இடத்துல தான் இருக்கும். அது என்ன இடம் தெரியுமா? இந்த கபூர் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய மண்ணறை தான் இங்க கேட்கக்கூடிய இடம். இந்த எந்த இடத்துலையும் பொறாமக்காரன் இல்லாத இடத்தை பார்க்க இயலாது. அதே போல் பெருமை பிடிச்ச இல்லாத ஒரு இடத்தை பார்க்க முடியாது. இதெல்லாம் ஈடேற்றம் பெறக்கூடிய காணி வேணுமா? நீ என்ன செய்யுங்க, மண்ணறையை போய் கட்டிக்கொள்ளுங்க, மக்பரா போய் கட்டிக்கொள்ளுங்க. இதுதான் பெஸ்ட் சொல்யூஷன் என்ற விடயத்தை அந்நண்பரை பார்த்து அவர் சொல்றாரு. நடைமுறையில பார்க்கிறோமா இல்லையா சகோதரர்களே? தான் வளர்ந்தா வரலாட்டியும் அடுத்தவன் வளரக்கூடாது. தான் சம்பாதிச்ச இல்லையோ அடுத்தவன் சம்பாதிக்க கூடாது. இப்படிப்பட்ட நோய்க்கு நிவாரணி அல் குர்ஆன். அல் குர்ஆனுடைய மகிமை நான் தெரிஞ்சிட்டோம் என்று சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு தேவலா சிந்தனைகள் வராது. சில பேர் பார்க்கலாம்.